அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் குழந்தை வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கக்கூட மனப்பக்குவத்தை தருமாறு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆடிப்பெருக்கு. ஆ ஆடிப்பெருக்கில் எந்த ஒரு புது பொருள் வாங்கினாலும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. பெருகிக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்க. தங்கமோ இல்லை நம்மளால் முடிஞ்ச ஒரு மஞ்சளோ குங்குமமோ அரிசி பருப்பு எது வாங்கினாலும் அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சில விஷயங்கள் எது வந்து மறக்காமல் வீட்டில் நிறைய இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு முன்னோர்கள் எதை சொல்லி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பிள்ளையார் பிடிச்சி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை ஆரம்பிச்சோம்னா நல்லா சிறப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. முழு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட ஆரம்பிங்க. தாலி கயிறாக இருந்தாலும் சரடாக இருந்தாலும் சரி எதுனாலும் சரி இந்த நாளில் மாற்றினீங்கன்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. புதுசு மாற்றிக்கிட்டிங்கன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கு சனிக்கிழமைன்றதுனால புனர்பூச நட்சத்திரம் வந்து பிற்பகல் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரத்துக்கான நேரம் ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. காலைல ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நீங்கள் பூஜையை சீக்கிரம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடிப்பெருக்கன்னைக்கு வீட்டில் குறையாமல் இருக்கிறதுனா உப்பு, மஞ்சள், அரிசி, புளி, வத்தல், மிளகாய் வத்தல் போன் அப்புறம் அந்த பொருட்கள்லாம் நிறைய நிறைய இருக்கணும், எடுத்து வச்சுக்கோங்க, அது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருள் வந்து குண்டு மஞ்சள். நம்ம பூசி குளிக்கிற குண்டு மஞ்சள், அந்த மஞ்சள் வாங்கி வச்சுக்கிட்டே நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசதியாக இருக்கவங்க அன்றைக்கி தங்கமோ வெள்ளியோ ஏதோ ஒரு பொருள் வாங்கி அவங்க அவங்க அதை வந்து சாமி கும்பிட்டு வழிபடுவாங்க. நம்மளு அந்த இதுக்கு நிகராக வந்து குண்டு மஞ்சள் வாங்கி நம்ம வழிபட்டோம்னா அவ்வளோ ஒரு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிகரானது அந்த தங்கத்துக்கு வெள்ளிக்கு நிகரானதும் கூடன்னு சொல்கிறாங்க. தங்கம் வாங்குறோமோ வெள்ளி வாங்குறோமோ மஞ்சள் வந்து பத்து ரூபா தான் இருக்கும், மூணு நாலு பீஸ் தருவாங்க. கண்டிப்பாக நாளைக்கு வாங்கி எல்லாருமே வழிபடுவோம், வழிபடுங்க. நன்றி.